அந்த கைது செய்யப்பட்டிருக்காங்களே அந்த க குற்றவாளி ரெகுலரா வந்து இருக்கார் இதே வேலையை இதேவே ஐயோ காலேஜுக்குள்ளார வந்து வந்து போயிருக்கணும் இல்லாட்டி போனால் அந்த பொண்ணு அங்க தனியா இருக்கிறது எப்படி தெரிஞ்சுருக்கும் ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள ஒரு பங்குரி வளாகத்துக்குள்ளார்கிறது கரெக்ட் அந்த கல்லூரி வளாகம் யா யாரு கிட்ட இருக்கிற துணை வேந்தர்கள தான் இருக்குது துணைவேந்தரை மீறிக்கிட்டு அரங்க த தமிழ்நாடு அரசாங்கம் உள்ள போக முடியாது அந்த இடத்துல ஒரு ஒரு ஏனால இவ்வளோ நிலத்துக்கு ஒரு ஒரு ஐம்பது அடி நிலத்துக்கு காம்பவுண்டு இல்லாமல் கம்பி வெளி போட்டிருந்தாங்க அதுபடியாக இவனுங்கெல்லாம் உள்ளே வர்றது உள்ளே வந்து கஞ்சா விற்கிறது எல்லாம் அதே காலேஜுக்குள்ளார போய் போய் வந்துருக்குறான்ல அந்த துணைவேந்தர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க காவல்துறைக்கு சொல்லியிருக்கணும்ல வர்றான்றது இது இந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல போய் அந்த இருக்கிறது தான் நீங்கள் அதெல்லாம் எப்படி கவனிக்கப்படி அவ்வளோ பெரிய கண்ணூரி அவ்வளோ பெரிய இடம் இருக்குது அங்கே வந்து கிரவுண்டுக்கு நீங்கள் காலேஜுக்கும் கிரவுண்டுக்கும் போகிறதுக்கு மத்தியில் பெரிய ஒரு கேப் இருக்குது ரெண்டு பக்கமும் மரமங்கடமும் அடர்ந்து இருக்கும் அங்கே என்ன நடக்குதுன்னு கூட கல்கத்தா கல்கத்தாவுடைய செயல்பாட்டுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசத்தை நான் பார்க்கல அங்கேயும் அவன் வந்து அடிக்கடி பார்த்துருக்கான் அந்த பொண்ணு வந்து தனியாக வந்து அந்த லைப்ரரியில் வந்து தனியாக வந்து உட்காந்து படிக்கிறத பார்த்ததுனால தான் அவன் பண்ணியிருக்கான் அதே மாதிரி தான் இங்கே அந்த தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டோட இருக்குமே நம்ம காட்டி கொடுத்துருவோன்ற பயத்தில் கூட அந்த பொண்ணு பேசாமல் இருந்துட்டு இருக்கு வேறு வழி இல்லாமல் ஏதாவது இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி அக்யூஸ்ட் கைது பட்ட கைது செய்யப்பட்ட நபர் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவரு

ஒருப்ப யாரு மாத்த போயிட பாக்குறீங்களா அதுக்காக சொல்ல வர நீ சொல்லவர் பேட்டி கொடுக்குறிய நீ போய் அந்த இவனை புடிக்க கூடாதுன்னு கேப்பிக்கலாம் என்ன துணைவேந்தருடைய கீழே துணைவேந்தரையே போடக்கூடாது உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி உங்க ரவி பண்ணி எல்லாத்தையும் ஓரம் கட்டிபிட்டாருல அதெல்லாம் கேட்க மாட்டேங்குது இந்த நிமிஷம் வரல கவர்னரை பற்றி உங்க வாயில வரலையே வணக்கம் ஐயா தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே படிக்கிற ஒரு மாணவியை ஒருத்தன் புகுந்து கற்பழிச்சிருக்காங்க ஐயா அவன் காதலன் முன்னாடி அது இப்போ தமிழ்நாடு முழுக்க பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்காது எப்படி பார்க்குறீங்க அந்த செய்திகள் நீங்கள் பார்த்தீங்களா இந்த தெளிவாக சொல்லுங்கள் இந்த செய்தி சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே ஹால்லாம் இருக்கும்ல அது வந்து கொஞ்சம் அடர்ந்த காட்டுப்பகுதி மாதிரி வந்திருக்கு அங்கே தன் நண்பர்களோட தன் பாய் ஃப்ரெண்டோட பே பேசிகிட்டு இருக்கும்போது தனிமையில் பேசிகிட்டு இருக்கும்போது இது ரொம்ப காலமாக நோட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஞானசேகரங்கிற அந்த பிரியாணி கடையில் வேலை பார்க்குறவங்க வந்து உள்ளே போகுது செவரேறி குதித்து உள்ளே போகுது அவங்கள கற்பழிச்சிருக்கும் செவரேறி குதிக்கிற மாதிரி அங்கே என்ன செவ் இருக்குது இல்லை அந்த சைடு சொல்லிடுறேன் அப்படி தான் சொல்கிறாங்க அவங்க தெரியல பையாண்ணா சீட்டில் அது பெரிய அது நூறு ஏக்கர் இடம் எங்க ஆரம்பிச்சு எங்க புரியுதுன்னு தெரியாது பல்கலைக்கழகங்கள் வந்து கவர்னர் கேத தான் இருக்கு கவர்னர் தான் பலிச்சோம் தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிற மாதிரி சட்ட ஒழுங்கு கவர்னர் இருக்கிற இடத்துலதான் சட்ட ஒழுங்கு சரியில்லை கவர்னர் தான் பலிச்சோம் இப்ப இந்த ஞானசேகரன் இந்த குற்றவாளி அக்யூஸ்ட் வந்து கைது பண்ணிருக்க இருக்க ஞானசேகரன் தொடர்ச்சி இதே மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கதா செய்திகள் வருது ஆமா ஒரு மாதிரி நிறைய குற்றவாளிகள் இருக்காங்க நாடு முழுதலையும் அது மாதிரி நிறைய இருக்காங்க இங்க தமிழ்நாட்டுல மாத்திரம் நடக்குது நிர்பயா கேஸ் எல்லாம் என்ன புதுசாக என்ன வெஸ்ட் பெங்காலில் ஒரு ம மருத்துவ டாக்டரை கற்பித்தாங்க எல்லாம் தான் நடக்குது எல்லாம் நாடு பூரா தான் நடந்துக்கிட்டு இருக்குது அதுக்கப்புறம் யார் பொருட்படுத்திக்கணும் நாட்டினுடைய பாதுகாப்பு இருக்கிறத ராஜ்நாத் சிங்கு தான் பொருட்படுத்திக்கணும் சார் ஒரு கல்லூரி ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளாரங்கிறது கரெக்டு அந்த கல்லூரி வளாகம் யா யாருக்கிட்டிருக்கிறது துணைவேந்தர்களை தான் இருக்குது துணைவேந்தரை மீறிக்கிட்ட தமிழ்நாடு அரசாங்கம் உள்ளே போக முடியாது ஏன்னா நான் ரெஜிஸ்டராக இருந்தேன் ஒரு பல்கலைக்கழகத்தில் எங்களை மீறிய யாரும் உள்ளே வர முடியாது அமைச்சராக இருக்கவங்க வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வர முடியும் அமைச்சருக்கு அங்கே அதிகாரமே கிடையாது பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியர்கள் நியமிக்கிறது மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே துணைவேந்தரும் ரெஜிஸ்டாரும் தான் அதுக்கு தேரடி தலைவர் வந்து துணைவேந்தர் வந்து இவர் வேந்தர்னு எடுத்திங்கன்னா கவர்னர் கவர்னர் தான் அதுக்கு பொருட்படுத்து இப்போ அண்ணாமலையிலேருந்து கிட்டத்தட்ட அதிமுக வரைக்கும் எல்லாருமே வந்து ஸ்டாலின் அவர்கள் மீதாக குற்றம் சுமத்துறாங்க இதை தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுது அது ஆமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை கற்பனைக்கிறதா பெண்களை தான் பண்ணியிருப்பாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதெல்லாம் உண்மைதான் யாரும் இல்லைன்னா நாடு முழுவதும் தான் இருக்குது இப்போ தமிழ்நாட்டில் சொல்றாங்க அவங்க இப்போ ஒரு நான் ஜஸ்டிஃபை பண்ண விரும்பல இந்த விஷயம் வந்து அந்த கைது செய்யப்பட்டிருக்காங்களே அந்த குற்றவாளி குற்ற குற்றவாளி ஆக்கப்பட்டவர் ரெகுலராக வந்து பார்த்துருந்துருக்கார் இதே வேலையாக இதே காலேஜுக்குள்ளார் வந்து வந்து போயிருக்கணும் இல்லாட்டி போனால் அந்த பொண்ணு அங்கே தனியாக இருக்கிறதோ எப்படி தெரிஞ்சிருக்கும் இப்போ கல்கத்தாவில் என்ன சொன்னீங்க அந்த க கல்லூரி முதல்வர் தான் பிடிச்சிங்க அப்போ வந்து மம்தா பானர்ஜி மேலே தான் குற்றச்சாட்டிங்க கல்லூரி அந்த அந்த மருத்துவமனையினுடைய இது மேலதிகாரியை யாரும் வந்து இது கொண்டு வரவே இல்லை இதை அரசியலாக்க பார்க்குறீங்க இதில் உங்களுக்கு வேணுங்கிறத விட தான் உங்களுடைய விருப்பம் நிறையா தெரியும் பாதிக்கப்பட்டது ஒரு பெண் இல்லை அது இருக்கட்டும் உங்களுக்கு அந்த கவலை இல்லை இதை வச்சு கவர்மெண்ட்டை இறக்கலாமாங்கிறது தான் உங்களுடைய கோரிக்கையாக இருக்குது அதுக்கு நான் உடன்படுறதுக்கு கஷ்டம் ஏன்னா ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நான் வந்து இதாக இருந்தவன் பதிவாளராக இருந்தவன் சென்னை ப பல்கலை சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து பல்கலைக்கழகமாக இருக்கும் அதனுடைய பரிவாள பதிவாளராக எடுத்தவன் நான் அது ஏன் எடுத்தாங்கங்கிறதெல்லாம் ஒரு வேறு கதை இப்போ பல்கலைக்கழகத்தை ஏன் சென்னை மருத்துவக் கல்லூரி ரெண்டு மூணு வருஷத்தில் பல்கலைக்கழகத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் கவர்மெண்ட்டை எடுத்துக்கிச்சு ஏன் எடுத்துக்கிட்டாங்கன்னா அன்றைக்கி முதலமைச்சராக இருந்த கலைஞர் வந்து அதில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது ஏன்னா சென்னை மருத்துவக் கல்லூரியின் கீழே கஸ்தூர்பா மருத்துவ ஹாஸ்பிட்டல் இப்போ திருவல்லிக்கணி பிரசவ் ஆஸ்பத்திரி எழும்பூர் அப்புறம் இது கண் மருத்துவமனை எழும்பூர் மருத்துவ மனநல மருத்துவமனை இது இது இவ்வளோ இதெல்லாம் ஏறத்தான் ஏறத்தால் மூணில் ஒரு பங்கு மருத்துவ இது வந்து சென்னை மருத்துவக் கல்லூரி கேள்வி நான் ரெஜிஸ்டராக இருந்தாலும் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க என்ன அப்படின்னாங்க ஆற்காடு வீராஜாமி தான் அப்போ வந்து நலத்துறை அமைச்சராக இருந்தார் அவர் தான் அதை அறிவித்தவர் இது பல்கலைக்கழகமாக நான் போய் உக்காந்தேன் என்னான்னு கேட்டாங்க துணைவேந்தர் தாங்க எல்லாத்துக்குமே இன்சார்ஜு இவரும் வர முடியாது இன்னும் உள்ள எங்களுடைய பர்மிஷனை கேட்டுகிட்டு தான் வர முடியும் அந்த ப பல்கலைக்கழகத்துக்கு தேவையான நிதிக்கு எல்லாம் நாங்களே போட்டுக்குவோம் அதில் அப்புறம் அது மாத்திரம் இல்லாமல் மாணவர்கள் சேர்க்கையும் டாக்டர்கள் பா நியமனமும் எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்குவோம் நர்ஸுகள் நியமனம் எல்லாமே நாங்கள் தான் பார்த்துக்குவோம் இதெல்லாம் அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாது பணத்துக்கு என்ன பண்ணுவேன்னாரு பாதி ம இதை ஹாஸ்பிட்டலியை வந்து வசதியானவர் உழுது காசு கொடுக்கட்டுன்னு சொல்லிட்டு எப்படி ராமச்சந்திரன் மருத்துவ கல்லூரி இதெல்லாம் நடக்குதோ அது மாதிரி பாதி மருத்துவமனையை வந்து இப்போ பெய்டு ஹாஸ்பிட்டலாக மாற்றிக்குவோம் அதில் வர்ற இன்கம் வச்சு நாங்கள் நடத்திக்குவோம் எங்களுக்கு கவர்மெண்ட் காசு தேவை இல்லைன்னு அப்படியே ஆர்கட்டார பத்தார் சொல்கிறாரு அவன் என்ன சொல்கிறான் பார்த்தியாட்டார் உடனே தான் அவங்களுக்கு புரிஞ்சுது பல்கலைக்கழகம் ஆகிட்டாவே மாநில அரசாங்கத்துக்கு அதில் வந்து தான் நீங்கள் போக முடியாது அது சுயாட்சி ஆகிடுது கவர்னர் தான் அதில் உள்ளே வர முடியும் கவர்னர் தான் துணைவேந்தர நியமிக்கிறார் இந்த விஷயத்தில் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சைஸ் எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிதுன்னே தெரியாது ஒரு காலத்தில் என்ன ஆகிட்டு இருந்துன்னா இந்த இதுவழியாக வந்தவங்க இந்த பெரியார் கோலாரங்க வழியாக வந்தவங்கெல்லாம் அந்த அண்ணா பூந்து இந்த பக்கம் வந்து கே இதில் கிண்டி அந்த மே மேம்பாலத்தில் வந்து உள்ளே நுழைஞ்சிடுவாங்க பொது வழியாக மாறிடுச்சு அப்புறம் வந்து பார்த்தாக்கா அண்ணா நூறு சீட்டுக்குள்ளார நுழைய முடியாத அளவுக்கு டிராஃபிக் ஜாம்லாம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து கட்டையெல்லாம் கட்டி அதுக்கு உள்ளார தடை தடையெல்லாம் பண்ணாங்க அது மா அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிச்சது யார் யாரோ உள்ளே வர்றது யார் போகிறாவோ யார் வர்றாங்கன்னு தெரியாத இந்த சட்டம் ஒழுங்கெல்லாம் போக ஆரம்பிச்சதுனால அந்த காலத்துலேயே அதை மாற்றினாங்க இப்போ இந்த ஆள் அது அவ்வளோ பெரிய இடத்துல வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்க வேண்டியது துணைவேந்தருடைய பொறுப்பு துணைவேந்தர் அது செய்யாம இருந்திருக்கார் ஒரு ஆள் வந்து இந்த இந்த பொண்ணு வந்து தனியாக ஒரு கா அங்கே காடு கேடு எல்லாமே இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க பயங்கரமாக நிறைய பெரிய இடம் எங்கே போயிருக்கியா செ யாராவது செத்து விழுந்தாங்கன்னா கூட பத்து நாளைக்கு தெரியாது நாற்று அடிச்சாளு கண்டுபிடிவான் அவ்வளோ பெரிய இடம் அது அதில் வந்து அந்த இடத்த அவன் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான் ஏறத்தாழ கல்கத்தாவில் நடந்த அந்த டாக்டர் கொலைக்கும் இதுக்கும் வித்தியாசமே இல்லை அங்கே கொலையே நடந்து போச்சு இங்கே அந்த பெண் தப்பிச்சுக்கிட்டாங்க போனது எனக்கு தெரியல ஆமாம் ஆக அந்த அந்த பெண் அங்கே ரெகுலராக போகிறதை அவன் பார்த்துருக்கான் பார்த்து தான் போய் பிடிச்சிருக்கான் அந்த கா காதலனோட இருந்தாங்களா என்ன தெரியல இருந்து அவன் என்ன அந்த ஒரு ரெண்டு த இதை மாதிரி ஆளுங்களாம் மொட்டை ஆளுங்களா இருப்பானுங்க அடிச்சிருந்தா அவங்க விழுந்துட்டுருப்பான் அவன் பெண்ணை தான் பண்ணிட்டுருக்கோம் அதான் நடந்துருக்கு இதுக்கு என்னன்னாங்க பாதுகாப்புகள் பல்கலைக்கழகத்துடைய பாதுகாப்பு வந்து தான் எழுதானு துணைவேந்தர் கேட்டிருக்கணும் எனக்கு எங்களுக்கு இதெல்லாம் வேணும் இவ்வளோ இருக்குது இந்த இங்கே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருந்தாங்க கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க அவர் கேட்கல ஏன்னா அவர் கவர்னர் இப்படி கேள்வி இருக்கிறதுனால மாநில அரசாங்கத்தை அவங்க மதிக்கவே இல்லை மந்திரிகளே பட்டமளிப்பையோட அவங்க கே கூப்பிட மாட்டேங்கிறாங்க அந்த அளவில் இல்லை போயிட்டுருக்கு இன்னைக்கு அதனால க கவர்னர் ரவிதா இதுக்கு பொறுப்பெடுத்து பதில் சொல்றோம் இந்த கேள்வி அவருகிட்ட தான் கே இல்ல இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி அக்யூஸ்ட் பட்ட கைது செய்யப்பட்ட நபர் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவர் நெருக்கமா இருந்தவரு உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து மாசுப்பிரமணியம் வரைக்கும் எல்லாரும் கூட சேர்ந்து நெருக்கமா இருந்த புகைப்படங்கள்லாம் இப்ப வெளியில வருது புகைப்படங்கள் ஆமா புகைப்படங்கள் ஏன்னா அண்ணாமலை கூட இருக்கிற போட்டோவும் இருக்குது அவர் அந்த வெளியீடுல வரும் ஆஹ் அது வெளில வர்ற என்ன சொல்ற அந்த குற்றவாளி அண்ணாமலை கூட ரொம்ப நெருக்கமா இருந்தவர் அந்த போட்டோவும் இருக்குது அதை வெளி வீட்டில மச்சான் வெளியிட்டுருக்கும் ஆஹ் அதை வெளியிட்டாக்க அதுவும் தெரியும் தமிழ்நாடே திராவ திமுக தாங்க இருக்குது ஆனால் தமிழ்நாட்டில் எந்த குற்றம் நடந்தாலும் திமுக ஆட்சியில் நடக்கிறதா தான் சொல்லுவோம் அதை பற்றி தான் அதுதான் கணக்கு இப்போ நாடே வந்து பாஜக கீழே இருக்குது அண்ணாமலை இருக்கிற கட்சி த இந்தியாவில் நடக்கிற எல்லா குற்றத்துக்கும் பாஜக தான் பொறுப்படுத்துக்கணும் மோடி தான் பதில் சொல்லணும் ராஜ்நாத் சிங் தான் பதில் சொல்லுவோம் இப்போ உத்தரப்பிரதேச இவர் அவர் யார் அமித்ஷா தான் பதில் சொல்லுவோம் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கற்பழிப்பு நடந்தால் இங்க மெழுகுவத்தில் ஏந்தி பெரிய போராட்டம் நடத்துறாங்க இது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு இதை வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்ணலீங்க குற்றம் வந்து குற்றம் குற்றம் தான் இதை வந்து அரசியலாக்குறது வந்து எதிர்கட்சிகள் செய்ய வேண்டியது நியாயம் தான் அதுலையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது இதை வந்து கண்டிப்பாக கேட்கணும் கேட்கலன்னா இது இல்லை ஆனால் குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி அந்த குற்றவாளி நடக்கிறதுக்கு வசதியாக இருந்து பாதுகாப்பு இல்லாமல் போனதுக்கு யார் காரணம் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பா பாதுகாப்பை நிர்ணயிக்க வேண்டிய துணை வந்து அதில் பதிவாளர் தான் காரணம் அவங்க ரெண்டு பேர்த்து மேலே தான் ஆன்சி இப்ப நீ நாம சொல்றதை வச்சு இந்த கவர்னர் ரவியால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் மேலையும் இப்போ போன வருஷம் அந்த குற்றவாளி கைது செய்யப்பட அந்த குற்றவாளி போன வருஷம் இதே மாதிரி அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பெண் கிட்ட பாலியல் சீண்டல் நடத்தி கைது பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காப்புல அவர் ஒரு சரித்திர பதவியுடைய குற்றவாளி கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்குது அப்படிங்கிறப்ப காவல்துறை வந்து அவர் ஏன் கண்காணிக்காம விட்டாங்க மறுபடி மறுபடியும் அந்த செயலை தூண்றதுக்கு யார் அவருக்கு பின்னணியிலிருந்து செயல்பட்டாங்க அதே காலேஜுக்குள்ள போய் போய் வந்திருக்கிறாங்கள அந்த துணைவேந்தர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் காவல்துறைக்கு சொல்லி இருக்கணும்ல வர்றான்றது இப்போ எதிர்கட்சிகள் மட்டும்தான் ஐயா அந்த இந்த பிரச்சனையை கையில் எடுக்குது இப்போ திமுகவோட இருக்க திருமாவளன் அவர்களோ காங்கிரஸோ இதை பெரிய விஷயமா பேசலல்ல அதே மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க பொறுப்பை யாருக்கிட்டேயே கூட பார்க்குறீங்களா அதுக்காக சொல்ல வர்றேன் இப்போ நீங்கள் டிவிலெலாம் பேட்டு கொடுக்குறீங்க நீ போய் அந்த வகையை பிடிக்கக்கூடாதான்னு கேட்பீங்களா என்ன என்னங்க அர்த்தம்

பேர் பேர் வராத ஆளுநர் கையில் அவர் பேருண்ணா ஆர் என் ரவி ஆ அவர் அவர் சொல்லுங்கள் அதை சொல்லுங்கள் அந்த அண்ணாமலை கிட்ட சொல்லுங்க அவர் தான் பொறுப்படுத்த வேண்டியது வேந்தர் தான் பொறுப்படுத்திக்கணும் வேந்தர்ங்கிற பேரில் இருக்கிறது அவர் தான் அண்ணா பல்கலைக்கழகத்து துணைவேந்தர் போட்டது அவர் தான் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பாதுகாப்பு வந்து துணைவேந்தர் சம்மந்தப்பட்டது அவருக்கு போலீஸுக்கு சரியான முறையில் வந்தாக்கா இந்த குற்றங்கள் நடந்திருக்காது இதை தவறுக்கு காரணமானவர் ஆளுநர் ரவியால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டால் நியாயம்

பண்ணணும் அப்போ தான் டாக்டர் அதனால் இந்த வந்து அரசாங்கத்தில் பொறுப்பு எடுத்துக்கணும் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது கவர்னர் மேலே பழி போடாதீங்க கவர்னர் இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாதா சாமி எங்கேருந்தோம் வந்தவர் அவருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் ஏதோ ஒரு நியமனத்தில் வந்து உட்காந்து ஜாலியாக இருக்கார் அவர் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்லை அவங்க ஊர் ஜாதகம் இல்லை அதனால நம்ம நம்ம மக்கள் நம்ம ஊர் பொண்ணு நம்ம ஊர் பொண்ணு அந்த நம்ம ஊர் ஆள் தான் அங்கே இது பண்ணியிருக்கான் இதை நம்ம தடுக்க வேண்டியதை கவர்னர் மேலே பழியை போட்டுக்கிட்டு நம்ம பொறுப்பை தட்டி கிடைக்கக்கூடாது கவர்னர் தான் பொறுப்பெடுக்கணும் நீங்க அப்படியும் இல்ல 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 இது நம்முடைய கடமையை நான் சொல்றேன் கவர்னர் மேல பழிய போடுறது கவர்னர் தான் பொறுப்பெடுக்கணும் உங்களுக்கு பதில் சொன்ன அண்ணாமலைக்கு பதில் சொல்கிறேன் ஓகே ஓகே அண்ணாமலை போன்ற அவங்களுக்குன்னா எந்த பொறுப்பு அண்ணாமலை என்னவா இருக்கார் இப்போ ஃபஸ்ட்டு அவருக்கு அவர் கேள்வி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குதான்னு தெரியும் அவர் ஏதாவது என்னவா இருக்கார் இப்போ அவர் பிஜேபி மாநில தலைவராக இருக்கு அதில் இருந்து எடுத்துகிட்டு தான் சொன்னாங்க இல்ல இல்லை அவர் அது ஏதோ லண்டனுக்கு ஆப்பிரிக்காவுக்கு போனார் அங்க படிச்சிட்டு அதோட வந்துட்டார் வந்துட்டு வந்துட்டாருங்கிறது தெரியும் அவர் வேற ஒன்று அவருக்கு ஒன்று பதவி கொடுத்ததான் சொல்லி யாரும் சொல்லுவாங்க அது பதவியெல்லாம் இருக்கிறாரு பதவியில் எடுக்கணும் ஆசையா ஆசை இல்ல எனக்கு என்ன ஆசை அவர் அவர் போயிட்டாக்க எனக்கெல்லாம் வேலை போயிடுங்க அவர்தான் தான் தமிழ்நாட்டுடைய காமெடி பீஸ் அவர் வச்சு தான் இதை நடத்த அவர் அவருடைய பேச்சுக்கள் தான் நமக்கு சுவாரஸ்யத்தை உண்டாக்குது அவர் இல்லைன்னாக்க தமிழ்நாட்டு அரசியல் காமெடி எங்க இருக்கு சீமான விட்டீங்க அது அது அதாவது அவர் வந்து கவுண்ட் பண்ணி இவர் செத்து பெரிய அண்ணன் சின்ன அவ்வளோதான் கவுண்ட் பண்ணி செத்து சரிங்கய்யா இதுல என்ன இதுல எந்த விஷயத்துல இந்த மாதிரி தொடர்ச்சியா நடக்கு இல்லைங்க இது வந்து இது எங்க மாத்திரம் இல்லைங்க இப்போ நான் இன்னொரு கல்லூரியில எனக்கு இந்த அனுபவம் கிடைச்சிருக்கு என்னன்னா கல்லூரி முழுக்க காம்பவுண்ட் இருக்கும் ஒரு இடத்துல மாத்திரம் கம்பி வெளி போட்டிருந்தார் அந்த இடத்துல ஒரு நாள் நல தகரா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இடத்துல ஒரு ஒரு ஏறத்தினாலும் இவ்வளோ நிலத்துக்கு ஒரு ஒரு ஐம்பது அடி நிலத்துக்கு காம்பவுண்டு இல்லாமல் கம்பி வேலி போட்டிருந்தாங்க அதுபடியாக இவனுங்கெல்லாம் உள்ளே வர்றது உள்ளே வந்து கஞ்சா விற்கிறது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு மாணவி இது அந்த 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 இன்னொரு கட்டடத்துக்கு போகிறதுக்கு அது வழியாக போவாங்க இந்த பொண்ணு அப்படியே போதை பார்த்தோன்னே அவன் என்ன நினைச்சானோ பயத்தில் கையில் வச்சுருந்த பையன் கீழே போட்டுட்டு ம் அந்த பொண்ணுக்கு சந்தேகம் வந்துருச்சு என்னால ஒரு பையன் கீழே போட்டு ஓடுறான்னு தொகை எழுதுபட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து நாங்கள் இருந்தேன் நேராக வந்து சார் என்னை பார்த்த உடனே பயந்து அதை கீழே போட்டு போயிட்டான் சார்னு கொடுத்துச்சு கருது பார்த்தா உள்ள கஞ்சா போட்டலவும் போதை பொருட்கள் உங்களுக்கு தெரியும் சார் எங்கள் டாக்டர் கம்பெனியில் இதெல்லாம் தெரியாதா பார்த்த உடனே என்னடா அது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உடனே போய் அந்த சேர்மனை பார்த்தேன் சேர்மனை பார்த்து இந்த மாதிரி இது இது எங்கே கிடச்சிதுன்னாரு இந்த இந்த அந்த பிளாக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கம்பி வெளியிட்டு மறுநாள் செவர் எழுப்பிட்டார் செவர் எழுப்பிட்டார் செவர் எழுப்பி அதனால அந்த தடுத்து வச்சு நடக்கலை இப்போ இங்கே ஒரு கேள்வி வருது டாக்டர் காந்தராஜ் அவர்கள் போய் இதை காட்டி அதுக்கப்புறம் செவர் எழுப்புறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிற அது அது நடந்துகிட்டு இருந்துருக்குது நான் எதேச்சையா போனாங்க எனக்கு அங்கே வேலை இல்லை எதேச்சையா போனவன் அந்த பெண் எனக்கு தெரிஞ்ச பெண்ணா இருந்ததுனால அது என்கிட்ட கொஞ்சம் இல்லாட்டி என்கிட்ட வந்திருக்கு அந்த மேட்ரு உடனே நான் போய் சேர்மனை பார்த்துட்டேன் பார்த்துட்டு மறுநாள் ஆக்ஷன் எடுத்துட்டாரு அது அந்த பகுதி இப்போ இப்போ என்னுடைய நான் ஒர்க் பண்ணுற கல்லூரி இது என்னுடைய கல்லூரியில் போதைப் பொருளை தடுக்கிறதுக்கு அவ்வளோ சுலபம் கிடையாது என்னன்னா எடுத்து அப்படியே அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் பூரா சுற்றி கஞ்சா விளையாடுறாங்க வித்துக்கிட்டே இருக்காங்க தடுக்க முடியாது ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் பசங்க ஒரு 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 மணி நேரம் காணாம போயிட்டாலும் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கலான்னு அர்த்தம் என்னென்னவோ போலீஸ் என்னென்னவோ பண்ணி பார்க்கு நடக்கலை எங்கேருந்து இருந்து கிடைக்குதுன்னு சொல்ல முடியல கேட்டாக்கா அதானி துறைமுகத்துல இருந்து கப்பலே வந்து இறங்கிருக்கிறான் போதை பொருளோட அவர் சாதிக்கே வந்து திமுக இருந்தாரு அவர் இவ்வளவு புலக்கம் எல்லாருமே திமுக தாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே திமுக தாங்க நீங்க கூட திமுக தாங்க தமிழ்நாடே தமிழ் திமுக கிட்ட தான் இருக்குது அப்படித்தான் திமுக ஆமா நானும் திமுக தான் நீங்களும் திமுக தான் திராவிட ஆட்சியில தான் இருக்கும் அப்புறம் எல்லாரும் அதே திமுக நாளைக்கு விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா அதுவும் திமுக தான் விஜய் வந்தாருனாக்கா தமிழ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அது எப்படி திராவிடமா இருக்கும் அது அது திராவிடம் இருக்கு அது அவர் என்னன்னு தெரியாது அவர் எல்லா கட்சி தலைவரும் போட்டோவை வச்சுக்கிட்டு இருக்காரு அவருக்கு என்னன்னு தெரியாதோ போட்டோலாம் என்ன கூட தெரியாதோ சரிங்க இப்போ இந்த ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஒரு தலைநகரத்துல ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இதுக்கு யாரும் எல்லாருமே பொறுப்பே தானே ஆகணும் சட்டி கழிக்க முடியாது எல்லாருமே பொறுப்பு கட்சி சார்ந்து எல்லாருமே அதுல எந்த சந்தேகமும் கிடையாது அந்த வந்து நீங்க பாக்கணும் அதை கண்டிப்பா பார்த்தாங்க ஏன்னால் பொறியியல் கல்லூரியில ஏன் பாதுகாப்பாக அவ்வளோ அதிகமாக இல்லைங்கிறதுக்கும் ஒரு காரணத்தை நான் சொல்லிடுறேன் எங்கள் காலத்தில் பொறியியல் கல்லூரியில் பெண்கள் வர மாட்டாங்க கிண்டி இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் அவரெல்லாம் நொந்து போயிருப்பாங்க நாங்கள் மருத்துவ கல்லூரியிலிருந்து வந்தாங்க அவர் போய் என்னப்பா சொல்கிறேன் உங்களுக்கு என்ன சார்க்கோ எஜுகேஷனு ஜாலியாக இருப்பீங்க அப்படின்னுவாளுங்க அதனால் தான் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் அப்போ வந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்கும் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் போட்டி நடக்கும் அந்த போட்டி வச்சதே எதுக்காகன்னா அப்பவாது பெண்கள் கல்லூரிக்குள்ளார வருவாங்களா அப்படிங்கிறதுக்காக அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் வரண்ட் போய் கிடந்தவங்க பொறியியல் கல்லூரியில ஆண்களை தேட வேண்டியிருக்கு குறிப்பா என்னுடைய பகுதியில் இன்ஜினியரிங் காலேஜ் வேண்டியிருக்கு இன்ஜினியரிங் இல்லப்பா பெண்கள் ஆண்களே இல்லை ஆண்களே சேரா பெண்களே சேராத ஒரு கோர்ஸ்ல எண்பதுகளுக்கு பிறகு அந்த ஐடிஐ பெருசானதுக்கு பிறகு பெண்கள் தான் இருக்காங்க பெண்கள் தான் ஃபுல்லா இருக்காங்க அதான் இந்த மாதிரி ஆண்களாக படிச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் அன்னைக்கு வந்து பாதுகாப்பை பற்றி யாரும் கவலைப்படுது இன்றைக்கி வந்து ஆண் பெண்ணு பெண்கள் மிக அதிகமாக வர்ற காலேஜாக போயிடுச்சு நான் ஒரு தடவை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தது ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கம்பெனிக்கு போகிறேன் போனால் எல்லாம் ஒரு இடத்துல நிறுத்திட்டாங்க அதுக்கு மேலே போக முடியாது எங்கள் வட்டியிலாம் நிறுத்திட்டாங்க ஆடிட்டோரியத்துக்கு போகணுன்னா அங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே இருந்துச்சு தூரம் ஏன்னா இவ இது இந்த கெல்ட்டு வயசுல அவ்வளோ தூரம் எவன்டா நடக்கிறது நான் முடிச்சேன் அப்புறம் பசங்க எல்லாம் மெதுவா புடிச்சு போயிட்டாங்க கூட்டிகிட்டு போனால் அப்புறம் நான் பர்மிஷன் வாங்கி ஆட்டோ கொண்டு வரவழைச்சு நான் வந்தேன் அந்த மாதிரி இருக்குது அவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்போ ஒரு ஆடிட்டோரியங்கிறது வந்து பொதுமக்கள்லாம் வந்து கலந்துக்கூடிய ஒரு இடம் அதை வந்து உள்ள கொண்டு போய் கட்டியிருக்காங்க கட்டினாக்கா அத்தனை பேர் உள்ள வரலாம் நீங்க அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்குறது அவ்வளவு சொல்லப்படலாம் எவன் வரான் எவன் போகிறான்னு எப்படி இது பண்ண முடியும் இதெல்லாம் வந்து இந்த செயல் நடைமுறை சிக்கல்களை நான் சொல்கிறேன் இது இந்த பொண்ணு வந்து அந்த இடத்துல போய் அந்த இருக்கிறது தான் நீங்கள் அதெல்லாம் எப்படி கவனிக்க முடியும் அவ்வளோ பெரிய கண்ணூரில் அவ்வளோ பெரிய இடம் இருக்குது அங்கே வந்து கிரவுண்டுக்கு நீங்கள் காலேஜுக்கும் கிரவுண்டுக்கும் போகிறதுக்கு மத்தியில் பெரிய ஒரு கேப் இருக்குது ரெண்டு பக்கமும் கடமும் அடர்ந்து இருக்கும் அங்கே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது கண்டு அவ்வளோ பெரிய இடம் அவ்வளோ பெரிய இடம் அது அதெல்லாம் வந்து என்ன அந்த வெள்ளையர்கள் காலத்தில் கட்டினது பிரிட்டிஷ்காரர் காலத்தில் கட்டினது அப்போல்லாம் வந்து ஒரு என்ஜினியரிங் காலேஜுக்கு இவ்வளோ ஏரியா இருக்கணுங்கிறது ஒரு ரூல் இப்போ அது அந்த உத்தரவு இருக்குது நீங்கள் மருத்துவக் கல்லூரிக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இடம் கேட்டிங்கன்னா இவ்வளோ ஏக்கர் நிலம் இருந்தால் தான் உங்களுக்கு இடமே கொடுப்பாங்க அதெல்லாம் சில கட்ட அது பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் போட்ட அந்த சட்டங்கள் இன்றைக்கி ஒன்று இருந்துக்கிட்டு இருக்குது அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கனடா இந்த மாதிரி அமெரிக்கா போன்ற இடங்கள்லாம் ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லுவான் அது ஏ நம்ம ஏதோ பெரிய பில்டிங் எதிர்பார்த்துட்டு போனோம்னா ஒரு ஃப்ளாட்டில் நாலு ரூம் இருக்கும் அதுதான் இப்போ யூனிவர்சிட்டி அதுக்குள்ளே யூனிவர்சிட்டி முடிச்சுருவானுங்க ஸ்டூடெண்ட் கிளாஸ் எல்லாம் எங்கேயோ எடுத்துகிட்டு இருப்பாங்க அதுமாதிரிலாம் அங்கே அங்கேயெல்லாம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு ரூம் இருந்தால் போதும் அந்த மாதிரி பல்கலைக்கழகம் ஆத்தரைசேஷன் வாங்கிட்டு இது பண்ணுவாங்க நம்ம ஊர் நம்ம நாட்டில் அது நடக்காது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வர அந்த வெள்ளையர் அந்த பிரிட்டிஷ்காரர் போட்டோம் இதில் வந்து மிகப்பெரிய ஏரியா அதாவது ஒரு ஏறத்தால் ஒரு டவுன்ஷிப் மாதிரி இருக்கும் அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது அவ்வளோ சொல்லமாக இல்லை நீங்கள் இப்போ கிண்டி இன்ஜினியரிங் காலேஜுக்கு போனீங்கன்னா நம்ம காரில் போகிறவனே தான் நிறுத்துவோம் நிறுத்தி யார் என்ன ஏது எல்லாம் நடந்து போகிறவங்க போயிட்டே இருப்பாங்க கேட்கவே முடியாது அது மாதிரி தான் இந்த ஆள் போயிருப்பான் இந்த ஆள் எப்படி உள்ளே ஆக்சஸ் போ அவங்க விசாரிப்பாங்க இப்போ போலீஸ் பிடிச்சிருக்காங்க பிடிச்சதுக்கு பிறகு அவன் பல ரெகுலராக போயிட்டு இருந்திருக்காரு அதுதான் ரெகுலராக போகிற அளவுக்கு அவன் ஒரே நாள் அது நடந்திருக்காது ஒரே நாளாக நடந்திருக்காது டெய்லி பார்த்துருக்கான் எப்படி கல்கத்தா அவனுடைய செயல்பாட்டுக்கும் அந்த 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 நிகழ்ச்சிக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் நான் பார்க்கணும் அங்கேயும் அவன் வந்து அடிக்கடி பார்த்துருக்கான் அந்த பொண்ணு வந்து தனியாக வந்து அந்த லைப்ரரியில் வந்து தனியாக வந்து உட்காந்து படிக்கிறத பார்த்ததுனால தான் அதை பண்ணியிருக்கான் அதே மாதிரி தான் இங்கே அந்த தன்னுடைய பாய் ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டோட இருக்குமே நம்ம காட்டி கொடுத்துருவோன்ற பயத்தில் கூட அந்த பொண்ணு பேசாமல் இருந்துட்டு இருக்கும் வேறு வழி இல்லாமல் எதா நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கும் என்ன பண்ணுறதுக்கு இந்த இது பண்ணியிருக்கோம் இதெல்லாம் வந்து விசாரணையில் தெரிய வரும் நம்ம அதெல்லாம் இப்போ அதிகமாக பேசி அதை கெடுக்கக்கூடாது சொல்கிறேன் ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு கல்லூரியில் நடக்குதுங்கிறதாக்க ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்குதுன்னாக்கா அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இதுக்கு அரசாங்கமும் பொறுப்பெடுத்து